காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று, பகுதி தொன்னூற்று நான்கு. இயற்கை காட்டும் ஈஸ்வர தத்துவம். சிருஷ்டியில் பலவிதமான சக்திகள் பல்வேறு வஸ்துக்களிடம் வியாபித்திருக்கின்றன. இயற்கையை பார்த்தால் ஒன்றின் சக்தியை விட இன்னொன்றுக்கு சக்தி அதிகம், அதையும் விட இன்னொன்றுக்கு அதிகம் சக்தி என்கிற ரீதியில் போய்கொண்டே இருக்கிறது. பௌதீகமாக நமக்கு கொஞ்சம் சக்தி இருக்கிறது, அதனால்தான் நாம் கொஞ்சம் கனம் தூக்குகிறோம். மாடு நம்மை விட அதிக கனம் தூக்குகிறது, ஒட்டகம் அதையும் விட அதிக பளு தூக்கும், யானையால் அதற்கும் அதிக கனத்தை தூக்க முடிகிறது. புத்தி பலத்தை பார்ப்போம். தாவரங்களை விட புழுவுக்கு அதிக அறிவு இருக்கிறது, புழுவை விட எறும்புக்கு அதிக புத்தி இருக்கிறது, எறும்பை விட ஆடு மாடுக்கு அதிக அறிவு, அவற்றை விட மனிதனுக்கு புத்தி அதிகம். இந்த ரீதியில் யோசித்து ஆராய்ந்து பார்த்தால் இந்த பௌதீக பலம், புத்தி பலம் எல்லாம் பூரணமாக இருக்கிற ஓர் ஆதார வஸ்துவும் இருந்தாக வேண்டும் என்று தெரிகிறது. அதைத்தான் சுவாமி என்கிறோம். நாம் நம் புத்தி பலத்தையும் தேக பலத்தையும் வைத்துக்கொண்டு ஒரு வீட்டை கட்டுகிறோம். குருவி தன் புத்தி பலத்தையும் தேக பலத்தையும் வைத்துக்கொண்டு கூட்டை கட்டுகிறது. இந்த உலகத்தையெல்லாம் நிர்மாணிக்கிற புத்தியும் சக்தியும் கொண்ட ஒன்று இருக்கிறதல்லவா, அதுதான் சுவாமி. ஒன்றிலிருந்து ஒன்றாக சக்தி அதிகமாகிக் கொண்டே போகிற இயற்கையிலிருந்து இப்படி ஈஸ்வர தத்துவத்துக்கு போகிறோம். ஒன்றுக்கு ஒன்று மாறாக பேர் ஆஃப் ஆப்போசிட்ஸ் என்கிற எதிரெதிர் சக்தி ஜோடிகளையும் நாம் இயற்கையில் பார்க்கிறோம். கடும் பனிக்காலம் என்று ஒன்று இருந்தால் கடும் வெயில் காலம் ஒன்று இருக்கிறது. இரவு என்று ஒன்று இருந்தால் பகல் என்பதாக ஒன்று இருக்கிறது. மிருதுவான புஷ்பங்கள் இருப்பது போல் கூரான முட்கள் இருக்கின்றன. தித்திப்புக்கு மாறாக கசப்பு இருக்கிறது. அன்புக்கு எதிராக துவேஷம் இருக்கிறது. எதற்கும் எதிர்வெட்டாக ஒரு மாற்று இயற்கையில் இருக்கிறது. இந்த ரீதியில் ஆலோசனை செய்தால் மனித மனசுக்கு மாற்றாகவும் ஒன்று இருக்கத்தானே வேண்டும். மனித மனசின் சுபாவம் என்ன? ஆசாபாசங்களில் மூழ்கி சஞ்சலித்து கொண்டே இருப்பது, திருப்தியே இல்லாமல் தவிப்பது. இதற்கு மாறாக ஆசாபாசமின்றி சஞ்சலமே இன்றி சாஸ்வத சாந்தமாகவும் சௌக்கியமாகவும் திருப்தியாகவும் இருக்கிற வஸ்துவும் இருக்கத்தான் வேண்டும். அப்படிப்பட்ட வஸ்துதான் சுவாமி. இயற்கையில் சகலமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சில மாறுதல்கள் மட்டும் நம் கண்ணுக்கு தெரிகின்றன. ஆனால் நாம் மாறாததாக நினைக்கிற மலையும் சமுத்திரமும் கூட காலக்கிரமத்தில் மாறிக்கொண்டேதான் இருக்கின்றன. இயற்கையில் எதுவுமே சாஸ்வதம் இல்லை. இதற்கு எதிராக மாறாமலே ஒன்று இருக்கத்தான் வேண்டும். அதுதான் சுவாமி என்பது. இயற்கையில் படிப்படியாக ஒன்றிலிருந்து இன்னொன்று என்றும் அதே இயற்கையில் எந்த ஒன்றுக்கும் மாறுதல் உண்டு என்றும் அம்பாள் காட்டி இந்த இரண்டாலும் கடைசியில் பரமாத்ம தத்துவம் ஒன்று இருந்தாக வேண்டும் என்று உணர்த்துகிறாள்.
அது இருந்துவிட்டு போகட்டுமே, அதை எதற்கு உபாசிக்க வேண்டும் என்று கேட்கலாம். நாம் எப்படி இருக்கிறோம்? எப்போதும் எல்லையில்லாத தேவைகளோடு இருக்கிறோம். பரமாத்மா ஒரு தேவையும் இல்லாமல் இருக்கிறார். இத்தனை தேவையுள்ள நாம் அற்ப சக்தியோடு இருக்கிறோம். ஒரு தேவையும் இல்லாத பரமாத்மாவோ சர்வசக்தராக இருக்கிறார். நாம் ஒரே பள்ளமாக இருக்கிறோம். அவர் பரம உன்னதமாக இருக்கிறார். அவர் சக்தியிலும் ஞானத்திலும் மட்டும் உயர்ந்தவர் என்பதில்லை, தயையிலும் உயர்ந்தவராக இருக்கிறார். அதனால்தான் அவரை தியானித்தால் பள்ளமாக இருக்கிற நம்மையும் தூர்த்து நிரம்பச் செய்கிறார். நாம் குறைந்தவர்கள், அவர் நிறைந்தவர். நம் குறையை தீர்த்து நிறைவாக செய்ய அந்த நிறைவால் தானே முடியும். அப்படி செய்கிற கருணாமூர்த்தி அவர். நாம் உபாசித்தால் நம் குறைகளை போக்குகிறார். குறை இருக்கிறது என்றால் எதுவோ தேவைப்படுகிறது என்று அர்த்தம். அடியோடு தேவையே இல்லாவிட்டால் அப்படியே நிறைந்து விடலாம். நம் குறைகளை நிவர்த்தி செய்கிற பரமாத்மா கடைசியில் நமக்கு எதுவும் தேவையே இல்லை என்கிற நிறைவையும் தந்து விடுவார். அப்போது அந்த உயர்ந்த மேடு நம்மை தூர்த்து தூர்த்து பள்ளமாயிருந்த நாமும் அதோடு சமமாக அதாகவே ஆகியிருப்போம்.